Hi friends, this is Hari. Cinemabuz அப்டேட்ல ஒரு லேட்டஸ்டான இன்ஃபர்மேஷன் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். rajini ஃபேன்ஸுக்கு கண்டிப்பா அது ஒரு முக்கியமான அப்டேட்டாக தான் இருக்கும். rajini சாரோட பொலிட்டிக்கல் என்ட்ரிக்காக தான் எல்லா ரசிகர்களும் ரொம்பவே வெயிட் பண்ணியிருக்காங்க. அதுவும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த நிலையில தான் இன்னைக்கு தமிழக அமைச்சரான மாஃபா பாண்டியராஜன் ஒரு முக்கியமான ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்திருக்காரு. அதுல rajini சார் வந்து அதிமுக கூட சேர்ந்து இணைஞ்சு செயல்படுவார்ன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதுதான் இப்ப அரசியல் வட்டாரத்துல பரபரப்பா பேசினாங்க. ஸோ அவரை என்ன பேசினான்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்திருக்கிற டிவி தொலைக்காட்சி மூலியமா. ஸோ அதில் அவர்கிட்ட கேட்டிருக்காங்க. இன்டர்வியூ கேட்கும்போது என்ன சொல்லியிருக்காருனாக்கா, ஸோ கருணாநிதியும் அவர் வந்து புகழ்ந்து பேசுறாரு rajini சார், அதே மாதிரி எம்ஜிஆரையும் அவர் புகழ்ந்து பேசுறாரு. அவர் யார் பக்கம் வந்து இணைஞ்சு செயல்படுவார்ன்றது வந்து ரொம்பவே ஒரு குழப்பமா இருக்கு. பட் இருந்தாலுமே கூட ஒரு நிகழ்ச்சியில வந்து rajini சார் வந்து சொல்லியிருந்தாரு, என்னால எம்ஜிஆரோட ஆட்சியை கொடுக்க முடியும்ன்ற சொன்னதுனால அவர் கண்டிப்பா வந்து அதிமுக சார்பாக தான் இருப்பாரு, அவங்க கூட தான் ஸ்மூத்தா வந்து செயல்படுவாரு, அவர் எங்க கூட இணைஞ்சு செயல்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு, எங்க கூட கூட்டணி வைப்பாருன்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாரு. சோ அதுக்கு வந்து அவங்க கேட்டிருக்காங்க, இன்டர்வியூ எடுத்தாங்க. சோ நீங்க வந்து அவர் கூட இணைஞ்சு செயல்படுறதுக்கு ரெடியா இருக்கீங்கன்னு சொல்றீங்க. இன்கேஸ் rajini சார் வந்தாங்கன்னா நீங்க வந்து அவர் கூட வந்து இணைஞ்சு செயல்படுறதுக்கோ இல்ல நீங்க கூட்டணி வைக்கிறதுக்கோ எந்த அளவுக்கு சாத்தியமான ஒரு விஷயம் சொல்லிட்டு அவங்க கேட்கும் போது அப்பதான் அவர் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த போட்டு உடைச்சாரு. அவர் என்ன சொன்னார்னா, நாங்க இணைஞ்சு செயல்படுறோம்னு சொல்றது வந்து rajini சார் வந்து கூட்டணி வைக்கிறதுல அவர் எங்க டீம்லயே, அதாவது அதிமுகலே அவர் ஒரு முக்கியமான பதவியில இருந்து கூட அவர் செயல்படலாம், அதுக்கும் நாங்க தயார் தான், அவரோட தலைமை கீழே வந்து நாங்க வந்து ஒர்க் பண்றதுக்கு ரெடி தான்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. சோ இதுதான் இப்ப அரசியல் வட்டாரத்துல ரொம்பவே சலசலப்பை ஏற்படுத்திருக்கு. ஏன்னா rajini சார் வந்து அவர் வந்து தனி கட்சி தான் ஆரம்பிப்புன்ற மாதிரி ஆல்ரெடி சொல்லியிருந்தாரு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். டிசம்பர் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் அன்னைக்கு அதை தான் அவர் சொல்லியிருந்தாரு. பட் ஆனா இப்ப நடைமுறையில இருக்கிற நிறைய விஷயத்த பார்க்கும்போது இப்ப நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, rajini சார் வந்து அதிமுகவோட தலைமை பீடத்துல இருந்து அங்க இருந்து வந்து மக்களுக்கு வந்து நல்லது செய்வாருன்ற மாதிரி சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. பட் ஃபேன்ஸ் நீங்க சொல்லுங்க, rajini சார் தனியா ஒரு கட்சி ஆரம்பிச்சு அதன் மூலியமா மக்களுக்கு நல்லது செஞ்சா நல்லா இருக்குமா, இல்ல ஆல்ரெடி ஒரு நல்ல கட்டமைப்புல இருக்கிற அதிமுக மாதிரி இருக்கிற ஒரு கட்சியில வந்து அதுல ஒரு பெரிய பதவியில இருந்து அதன் மூலியமா மக்களுக்கு நல்லா செஞ்சா அது சீக்கிரமா மக்களுக்கு வந்து பயனடையுமான்றதை நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.